ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து இதுக்கப்புறம் வந்து அந்த வீட்டில் நான் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். எதனால் அப்படின்னா வந்து அதுக்கு யோசிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்தை யோசிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த ஒரு காரணங்கிறது இருந்தால் மட்டும்தான் அதில் எதையுமே நம்ம செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து நான் எல்லாமே சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் எந்த காரணத்துக்காகவும் எதுக்காகவும் எனக்காக நீங்கள் வந்து ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கிறதோ பண்ணுறதோ செய்கிறதோ வேண்டாம். எது நடந்தாலும் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் சொன்னீங்கனாலே போதும். அதுக்கு மேலே என்னால் வந்து எதையும் இனிமேல் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு சில விஷயங்களில் வந்து அவங்கக்கிட்ட நம்ம வேண்டான்னு சொல்கிறதுக்காக வந்து இது பண்ணிட முடியாதுங்க அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் ஒரு சில விஷயத்தில் வந்து சரியான விஷயத்த வந்து நோக்கி நம்ம போகிறதுக்கு காரணங்கிறத தாண்டி நம்மளால் அதெல்லாம் வந்து இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஏன்னா ஒரு சில காரணங்கள் நம்மளுக்கு தெரியறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அந்த விஷயத்தில் வந்து எதையுமே வந்து பொருட்படுத்தாமல் இருக்கிறதுக்கான விஷயத்த நோக்கி போகிறது தான் அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு தெரிஞ்ச விஷயம். அதனால் இதுக்கப்புறம் வந்து நம்ம எதையுமே வந்து இந்த விஷயத்துக்காக ஒரு ப்ளேம் பண்ணாமல் அவங்க இவங்கன்னு சொல்லிக்கிட்டு இல்லாமல் எல்லாத்துக்காகவும் நம்ம வந்து ஒரு முறையாக வந்து போகிறது மட்டும்தான் நம்மளுக்கு நல்லது ஒரு பட்ட விஷயம் அப்படிங்கிற மாதிரி நான் தோணுச்சு. சரி, அதையெல்லாம் நீங்கள் வந்து எதுக்குமே வந்து கவலைப்பட வேண்டாம், பண்ண வேண்டாம், செய்ய வேண்டாம். எதையாக இருந்தாலும் நம்ம வந்து சகிச்சுக்கிட்டு பண்ணிட்டு செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு காரணங்கிறது நம்மளை வந்து நம்ம மாற்றிக்கணுங்கிறதுல மட்டும்தானே தவிர அதையெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணணும், இவங்கள அவங்கள மாற்றணுங்கிறதெல்லாம் நடக்காத விஷயம். அதை எதுக்கு நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதனால நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் இதெல்லாம் பண்ண முடியுதா செய்ய முடியுதாங்கிறத தாண்டி நம்மளால் அதுக்கு தான் வந்து இந்த காரணத்தை வந்து நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம் இத்தனை நாளாக அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. உடனே வந்து எங்கள் சித்தி சொன்னாங்க, நீ பழைய வேலைகளை நீ பார்க்குறபடி பார்த்துக்கோ, அதெல்லாம் வந்து எதுவும் காரணம் கிடையாது, நீ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு உனக்கு என்ன தோணுதோ அதை நீ செய்யுமா, அதை தான் நான் சொல்லுவேன், உனக்கு நம்பிக்கையாக எப்போதும் நான் இருக்கிறேன் அப்படின்னோடனே அப்போ தான் நான் சொல்கிறது எனக்கு புரியுது. நீங்கள் எனக்கு இந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கிறதே போதும் சித்தி. ஏன்னா நான் முன்னாடி வந்து இருந்த விஷயத்தில் யாருமே வந்து இதெல்லாம் வந்து காரணத்தை நம்ம சொல்லவோ இல்லை பண்ணவோங்கிறது தெரியாது. இந்த அளவுக்கு இதெல்லாம் வந்து ஒரு எடுத்துகிட்டு போகணுங்கிறதுல தான் நம்மளுக்கான ஒரு இதுங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் எதையுமே வந்து இனிமேல் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து காரணத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கான இதுங்கிறது நம்ம தான் வந்து சரியாக இது பண்ணணுமே தவிர அதுக்கு அடுத்தது நீங்கள் என்ன கிடைக்கணுமோ அதை நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தாலே போதும் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து இந்த அளவுக்கு எது எதெல்லாம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேனோ அதை தான் நான் வந்து எடுத்துகிட்டு போக முடியும். உங்களுக்கு அதெல்லாம் வந்து தோணலை அப்படிங்கிறதுக்காக நான் வந்து எதையும் வேண்டான்னு சொல்லிட முடியாது அப்படின்னோடனே அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. நீங்கள் ஒரு விஷயத்த வந்து சொல்லணும் அப்படிங்கிறத தாண்டி நமக்கு எது எதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து அதெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் பண்ணணுமோ அப்படிங்கிறது தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேனே தவிர அதுக்கு இடையில வந்து எந்த இதுவுமே வந்து என்னால் பண்ண முடியாதுங்கிறத என்னால் இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னோடனே, ஓ ஆமாம் அதுதான் உண்மை, நீங்கள் அதெல்லாம் வந்து விட்டு கொடுத்துட்டு போனீங்கன்னா உங்களை நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் விட்டு கொடுக்கறதுக்கு நம்ம அந்தளவுக்கு ஒன்றும் பொறுமை கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கிறப்போ நம்மளால் எதையுமே வந்து சரி செய்ய முடியாதப்போ நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு சரி செய்ய முடியாதப்போ நம்மளுக்கு அதுக்கு தகுந்த விஷயங்கள்ல நம்ம வந்து ஒரு காரணத்தை வந்து சரியாக எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் நான் வந்து நினைக்கிறதே தவிர அதை விட்டுட்டு நீங்கள் இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாக எதுக்கு முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இருந்தேன். சரி ஓகே நம்ம பார்த்துக்கலாம், போக போக எல்லாமே வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை மட்டும் விட்டுறாமல் அந்த நம்பிக்கையை வந்து எப்போதுமே நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தோம்னாலே போதும், எல்லாம் வந்து சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு இதோடு நான் வந்து இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.